Welcome to K M C roofing. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய சைட்டு கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூரில் முருகன் கோவிலுக்கு ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா கேரளா ஸ்டைலில் ஒரு நல்ல ஒரு கோயிலுக்கு தகுந்த வகையில் ஒரு என்ட்ரன்ஸ் டைப் வச்சு கோயிலில் இருக்கிற சாமி வந்து தெரிகிற மாதிரி ஒரு டிரான்ஸ்பரண்ட் கிளாஸ் ஷீட்டு பண்ணி புது வகையான ஒரு Roofing வந்து இந்த கேரளா மாடலில் நம்ம இன்றைக்கி பண்ணியிருக்கோம். அதை பற்றி நம்ம பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராமில் பார்க்க பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். இந்த Roofing சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபோட்டோஸ்க்கான லிங்க் கொடுத்துருக்கேன். அதை டச் பண்ணிங்கன்னா இந்த Roofing சம்மந்தப்பட்ட எல்லா ஃபோட்டோவும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ இந்த Roofing இந்த இந்த Roofing பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர்கிட்ட வந்து கொட்டேஷன் கேட்டு தான் அந்த கோயில்காரங்க வந்து நமக்கு கொடுத்தாங்க. ஏன்னா கோயில்காரங்க அப்படி இருக்கிறப்ப நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, ஒரு இருபது பேர் இருபத்தஞ்சி பேர் இருப்பாங்க. அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சு தெரிஞ்சு சில கான்டாக்ட்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அவங்கள எல்லாமே விசாரிச்சுட்டாங்க. விசாரிச்சுட்டு வகையில் நாமளும் எங்களையும் ஒருத்தருக்கு சொல்லியிருந்தார். அவர் வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு பிசி அவர் அவர் தான் நம்மளை வந்து இந்த வேலை கொடுத்தாரு. ஏன்னா அவரு நம்மளோட ஃபாலோவர், ரொம்ப நாள் ஃபாலோவர். நம்ம கிட்ட ஏதாவது Roofing போட்டுருணும் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருந்தவர். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு வந்து கொடுத்தாரு. ஆனால் மற்றவங்களோட ரிலேட்டடில் வர்ற ஃபேப்ரிகேட்டர்ஸோட கொட்டேஷன்ஸ் எல்லாமே என்னை கம்பேர் பண்ணுறப்ப ரொம்ப ரொம்ப கம்மி விலைக்கு தான் கொடுத்துருந்தாங்க. நான் அதிகமாக தான் கோட் பண்ணியிருந்தேன். இருந்தாலும் இந்த வேலை எனக்கு தான் வந்துச்சு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க இந்த கோயில்காரங்க யாரும் ஏமாந்தெல்லாம் போ கொடுக்கல, காசு மா எக்ஸ்ட்ரா வந்து கொடுக்கல. அவங்க வந்து வேலை நல்லா இருக்கணும், தரமாக இருக்கணும் அப்படிங்கிறனால காசு பத்து ரூபா சேர்ந்து போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு என்னை செலக்ட் பண்ணி வந்து இந்த வேலை கொடுத்துருக்காங்க. இன்ஃபேக்ட் வீடியோவில் நீங்கள் நிறைய பேர் என்னோட ஃபா என்னோடய ஃபாலோவர்ஸ்க்கு என்னை பற்றி நல்லா தெரியும், நான் எப்படி வேலை செய்வேன் அப்படிங்கிறது. கொஞ்சம் கூட வந்து லூஸே விட மாட்டேன். நான் ரொம்ப ஆனஸ்ட்டாகவும் திமிராகவும் வேலை செய்கிற ஆள். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் இவ்வளோ ரேட்டு கொடுத்துமே வேலை நமக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற காரணம் என்னென்னா அந்த ஆனஸ்ட்டு தான். ஸோ அதனால் வந்து வேலையை நான் காம்ப்ரமைஸ் பண்ணுறதில்ல. எனக்கு என்ன லாபமோ பணமோ தேவைப்படுதோ அதை நான் வாங்கிக்கிறேன். நான் வந்து ஃப்ராடுத்தனம் பண்ண தயாராக இல்லை. எனக்கு அது மாதிரி விஷயமும் பிடிக்காது. நான் என்னங்கிறேன்னா ஓப்பனாக நான் வந்து குவாலிட்டியாக வேலை செய்ய தயாராக இருக்கிறேன். உங்களுக்கு வந்து காசு பத்து ரூபா சேர்ந்து போனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி நல்ல எங்கள் வீட்டுக்கோ இந்த மாதிரி நல்ல கேரளா டைப்பில் பக்காவாக பண்ணி கொடுங்க. நல்லா இருபத்தி இன்னும் இப்போ இந்த ரூஃபிங்க்கெலாம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி வருஷம் வாரண்டி கொடுத்துருக்குறேன். இதில் ஓடு போட்டு பண்ணுறோம், ஃபால் சீலிங் ஓடு பண்ணுறோம், மல்டிபுளாக கேரளா டைப்பில் எல்லாமே பண்ணுறோம். உங்களுக்கு என்ன காசு பத்து ரூபா சேர்ந்து போனாலும் பரவாயில்லைங்க, எனக்கு வேலை நீட்டாக இருக்கணும் அப்படின்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி, மினிமம் அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும். நாங்கள் உங்கள் இடத்துக்கே வந்து இந்த மாதிரி Roofing வந்து அமைச்சு கொடுத்துட்றோம். இந்த ரூஃபிங்கில் இருக்கிற ஆபத்தெல்லாம் உங்களுக்கு இன்னும் முழுசாக தெரியலன்னு நினைக்கிறேன். இப்போது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. இப்போ இந்த Roofing போட்டிருக்காங்க, நான் போட்டிருக்கேன். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டுக்கு போடுறவங்க வேறு யாராவது ஒருத்தர் உள்ளே ஓடு போட்டு மேலே சீட்டு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் எவ்வளோ ப்ராப்ளம் இருக்குன்னு உங்களுக்கு இன்னும் முழுசாக தெரியாது. அதாவது உள்ளே போடுற ஓடு ஒரு வேளை வீக்கான ஓடாக இருந்து, இன்ஃபேக்ட் கேரளா ஓடாக இருந்துச்சு அப்படின்னா, நாங்கள் கர்நாடகா ஓடை தான் யூஸ் பண்ணுறோம். ஒரு வேளை கேரளா ஓடாக இருந்துச்சுன்னா அவங்க Roofing போட்டு போயிடுவாங்க. ஒரு சில வருஷங்களோ ஒரு சில மாதங்களோ கழித்து கூட ஒரு ஓடு பிடுங்கிட்டு உளுந்து கீழே உளுந்து உடையும், டைல்ஸ்லேயோ இல்லை பார்க்கிங்லேயோ.
அப்போ ஒரு கார் மேலே விழுந்தால் என்ன ஆகும்? இல்லை ஒரு வயசானவங்க மேலே விழுந்தா என்ன ஆகும்? இல்லை ஒரு குழந்தை மேலே விழுந்தா என்ன ஆகும்? இதோட ஆபத்து உங்களுக்கு தெரியுமா? அது மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்குது, நடக்குது. ஆனால் இப்படி நடக்கும்போது அந்த தகுதி இல்லாத ஃபேப்ரிகேட்டரை உங்களால் என்ன பண்ண முடியும்? எனக்கு பதில் சொல்லுங்கள். அடிக்க முடியுமா? திட்ட முடியுமா? கேஸ் கொடுப்பீங்களா? இல்லை இப்போ பஞ்சாயத்து வைப்பீங்களா? என்ன பண்ணால் அவங்க அவங்கள தடுக்க முடியும் உங்களால்? இல்லை என்ன தான் அவங்கள பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் மட்டும்தான் உங்களை காப்பாற்றிக்கிறது, நீங்கள் தான் சேஃபாக இருக்கணும். அப்போ சரியான ஆளுக்கிட்ட வேலை கொடுத்து செய்யணுங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ப்ராஜெக்ட் மேலே செஞ்சுருக்கேன் தமிழ்நாட்டில். ஒரு ப்ராஜெக்டில் கூட ரிமார்க் கிடையாது. நீங்கள் என்ன விசாரித்து பாருங்களேன். விசாரித்து பார்த்த வகையில் பார்த்தீங்கன்னா ரேட்டு ஒன்று அதிகமாக இருக்கும், ரேட்டு இவங்கிட்ட அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வேறு ஏதாச்சும் அது ரிமார்க் கிடையாது. அது வந்து பட்ஜெட் வைஸில் போகும்போது ரிமார்க், அது ரிமார்க்கே ஃபஸ்ட்டு கிடையாது. ரிமார்க் அப்படிங்கிறது கெட்ட பேர். ஏதாவது ஒரு கெட்ட பேர் இருக்குதான் நீங்கள் கண்டுபிடிச்சி சொல்லுங்க பார்க்கலாம். இது வரைக்கும் ஒரு வீட்டுக்கார் மனசு கூட புண்படுற மாதிரி நான் நடந்துக்கிட்டது இல்லைங்க. அந்த அளவுக்கு நீட்டாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வேலையை நான் நான் கரெக்டாக செய்கிறேன். இதில் பல டைப் ஆஃப் Roofing பண்ணுறேன். எனக்கு காஸ்ட்டு முக்கியம் கிடையாது, எனக்கு வேலை தான் முக்கியம் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக கூப்பிடுங்க. நீங்கள் தான் எங்களுக்கு தேவை. ஆனால் எனக்கு வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பண்ணணும், கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க அப்படிங்கிறவங்களுக்கும் நான் அந்த கன்சிடர் பண்ணி நான் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். இல்லை எடுத்தோடனே நான் இங்கேருந்து பேசுகிறேங்க, இந்த நீலாகலம் எவ்வளோ வரும் அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா, அந்த கஸ்டமர் எனக்கு வேண்டாம். நீங்கள் வந்து இப்போ நான் அஞ்சு லட்சம் கொடுத்தா இப்போ நாலு லட்சம் கொடுக்குறவங்க போய் போட்டுக்குவீங்களா? ஸோ அந்த மாதிரி கஸ்டமர் வேணாம். எனக்கு காசு பத்து ரூபா சேர்ந்து போனாலும் பரவாயில்ல, வேலை நீட்டாக இருக்குன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக கூப்பிடுங்க. மினிமம் அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும், உங்கள் இடத்துக்கே இந்த மாதிரி Roofing வந்து நான் அமைச்சு கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.